nayanthara இனி அவ்வளவுதான், அவருடைய மார்க்கெட் மொத்தமாக சரிந்து விட்டது. இது போன்ற செய்திகளை தான் சமீப காலமாக நாம் கேட்டிருப்போம். மொத்த நெகட்டிவ் செய்திகளுக்கும் தன்னுடைய கைவசம் இருக்கும் படங்களின் மூலம் பதிலடி கொடுத்திருக்கிறார் நடிகை nayanthara. ஒன்னு இல்ல ரெண்டு இல்ல, nayanthara கைவசம் அடுத்தடுத்து ஒன்பது படங்கள் இருக்கு. இயக்குனர் டியூட் விக்கி இயக்கத்துல nayanthara Mannangatti என்னும் படத்தில் நடித்து வருகிறார். இந்த படத்துல இயக்குனர் பிளாக் ஷிப் யூடியூப் சேனல் மூலம் மக்களிடையே பிரபலமானவர். இதனைத் தொடர்ந்து mookuthi amman இரண்டாம் பாகத்துல nayanthara நடித்து வருகிறார். இந்த படத்தை சுந்தர் சி தான் இயக்குகிறார். nayanthara தன்னுடைய எண்பத்தி ஒன்னாவது படத்துல இயக்குனர் துரை செந்தில்குமாருடன் இணைய போகிறார். கவினுடன் nayanthara இணைந்து நடிக்கும் ஹாய் என்னும் படத்தை இயக்குனர் விஷ்ணு இயக்குகிறார். இந்த படத்துல அதிகாரப்பூர்வ அறிவிப்பு புகைப்படத்துடன் வெளியாகிவிட்டது. இயக்குனர் சசிகாந்த் இயக்கத்துல nayanthara, மாதவன் மற்றும் சித்தார்த் நடித்த டெஸ்ட் திரைப்படம் விரைவில் நெட்ஃபிளிக்ஸில் வெளியாக உள்ளது. இயக்குனர் சந்தீப் இயக்கத்துல dear students என்னும் படத்துல நடிக்கவும் nayanthara ஒப்பந்தமாகி இருக்காங்க. மேலும் இயக்குனர் கீது மோகன்தாஸ் இயக்கத்துல toxic படத்தில் nayanthara ஒப்பந்தமாகி இருக்கிறார். மேலும் nayanthara சோலோ ஹீரோயினாக நடிக்கும் rakkayie படத்தின் ட்ரீசரும் அதிகாரப்பூர்வமாக வெளியாகிவிட்டது. மலையாள சூப்பர் ஸ்டார்கள் மம்முட்டி மற்றும் மோகன்லால் இணைந்திருக்கும் படத்திலும் nayanthara ஒப்பந்தமாகி இருக்கிறாரு. இந்த படம் இவருக்கு மலையாள சினிமா உலகில பெரிய அளவுல வரவேற்பு கொடுக்கும் என எதிர்பார்க்கப்படுகிறது. ஓகே வியூவர்ஸ், இது போல சினிமா செய்திகளை நீங்கள் பார்க்க மறக்காம cine times சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.